Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வேலூர் மாவட்ட பியா Jallikattu பேரவை தலைவர் அமெரிக்கா முரளி அவரது திருவாதவூர் பட்டவர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி பிடித்து தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் எம் மலம்பட்டி உக்கிர பாண்டியன் அன்பு தம்பிகள் MKC மந்தை கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி முறுக்கலா? அண்ணே நம்பர் 7, அண்ணே நம்பர் 7, அண்ணே வாங்கண்ணே விழா மேடைக்கு வாங்க.
தம்பி நம்பர் 7 மேடைக்கு வாங்க தம்பி. சசி நம்பர் 7 தம்பி வாங்க வாங்க.
அண்ணே இடுப்ப துண்டு விட்டுருக்கீங்கள. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா? உட்காந்துருங்க. அண்ணே 8 விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி ஓட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டுள்ள காலை வேலூர் மாவட்ட PR Jallikattu பேரவை அமெரிக்கா முரளி அவரது திருவாதவூர் பட்டவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் எம் மலம்பட்டி பாண்டி அன்பத்தம்பியல் MKC மந்தை கருப்பண சாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்பட நண்பர்கள் அன்ன போஸ்டாக தேர்வு செய்யப்பட்டு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை, அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிங்கம்புணரி வாத்தியார்கள் வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியில் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை வேலூர் மாவட்ட PR Jallikattu பேரவை தலைவர் அமெரிக்கா முரளி அவரது திருவாதூர் பட்டவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்பே சிங்கம்புணரி வாத்தியார்கள் வீரர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சிங்கம்புணரி வாத்தியார்கள் வீரர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்ப
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி ஐயனார் கோவில்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோக்கமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்த தெற்கு தெரு ஆட்ட நாயகன் மாவீரன் கருப்பு நினைவாக மான்குட்டி காளை மாட்டிய உரிமையாளர் சார்பாக தினேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தோட்டா துணை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. மா சங்கத்தமிழன் மாநில இளைஞரணி செயலாளர், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் மாவண்ணா சங்கத்தமிழ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் மதுரை மேலூர் வட்டம் குருசாமி அம்பலம் நினைவாக ஆட்டுக்குளம் ஆண்டிகாஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற திருவாதூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதரவு முத்தாலம்மன் குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதூர் கணேச பறையனார் வழங்கும் 101 ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி முறுக்காளா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, 9 வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். தார் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வேலூர் மாவட்ட PR Jallikattu பேரவை தலைவர் அமெரிக்கா முரளி அவரது திருவாரூர் பட்டவர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் குருசாமி அம்பலம் நினைவாக ஆட்டுக்குளம் ஆண்டியாஸ்ரீ சார்பாக 501, கருத்தப்புலி தோட்டா கருப்பு சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவண்ணா சங்கத்தமிழன் மாநில இளைஞரணி செயலாளர் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக எம் மலம்பட்டி.
காளையும் சிறந்த காளை.
சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்க பாத்திரம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்போ சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட்
அண்ணே சப்ஸ்டிடியூட் அண்ணே, அண்ணே சப்ஸ்டிடியூட்
சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் கேக்குதா இல்லையா?
பூரா வெளியே அனுப்பு.
அண்ணே உட்காரில மாடு வெட்டி நெருங்கிக்கோனே.
எம் மலம்பட்டி கரடி கோவில் பூசாரி ஆண்டிச்சாமி நினைவாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை. இந்த வீரர்களை பாராட்டி யுனபா காலனி வீரர்களை பாராட்டி யுனபா காலனி வினோத் அவர்களுக்கு சார்பாக 201 வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கேட்டுக்கிட்டேப்பா தேவை நான் பிரச்சனை பண்றேன்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்போ வாத்தியார் புகழ் அணி கேப்டனு, கரடிப்பட்டி அணி கேப்டனு, லட்சுமியூர் அணி கேப்டனு 3 பேரும் வந்து வாங்க. 3 பேர் இங்க வந்துட்டு போயிருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வேலூர் மாவட்ட PR Jallikattu பேரவை தலைவர் அமெரிக்கா முரளி அவரது திருவாதூர் பட்டவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் எம் மலம்பட்டி ஓக்கிர பாண்டியன் அன்பு தம்பிகள் MKC மந்தை கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோனை பெறுவதற்கு காலையும் வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப வேட்டி என்ன எங்க இருக்கியா? நாவினிப்பட்டி வேட்டி என்ன இங்க வாங்க, இங்க வாங்க. சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
5ஆம் நம்பர். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டாமா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி ஓட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கை கோர்க்க.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவியலை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய் தந்தைமார்களுக்கு
அப்ப சப்ஜெக்ட் அண்ணே நீங்க உட்காருங்க அண்ணனே, தயவு செய்து காலை கையால் எடுத்து கும்பிடுறேன், தயவு செய்து கீழே உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா,
பழவிழி நோக்கமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா,
9 வீரர்களா?
காட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஏக்க மருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திர.
இந்த வடமஞ்சு வீரர் நிகழ்ச்சியினை அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தையை பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பான முறையில் காவல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்களையும் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை பதபதக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் மற்றும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை ஏற்பாக்கி வருகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி ஓட்டமா? லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஐயன் திருமலை அணியின் ஆட்ட நாயகன் மாவீரன் கருப்பு நினைவாக மாங்குட்டி கால உரிமையாளர் தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? எல்லாரும் ஜோர சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
எங்க வாப்பா மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம், எங்க வாப்பா ஜோரா சிடில கைதட்டுங்கள் வீரர்களை.
அண்ணே சப்ஸ்டியூட் அண்ணே 6ஆம் நம்பர் இன்னொரு எந்திரிச்சினா காலை விட்டு விட ஆரம்பிச்சிருனே.
இது கபடி கிடையாதுனே, வடமஞ்சர்னே. நீங்க இருக்கியா? சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா
பலவிழி நோக்கமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பார்ட் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்
எங்கே ஜோரா சீடியில் கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாக அண்ணே, நான் இதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நாங்க உங்களை எவ்வளவு நேரம் சொல்லிட்டே இருக்குது. அது உசுர கொடுத்து விளையாண்டுட்டு இருக்கா, நீங்க ஏன் கத்திக்கிட்டே இருக்கியா?
விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தார் சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை வேலூர் மாவட்ட PR Jallikattu பேரவை தலைவர் அமெரிக்கா முரளி அவரது திருவாரூர் பட்டவர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் எம் மலம்பட்டி உக்கிரபாண்டி அன்ப தம்பிகள் MKC மந்தை கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும்
லாஸ்ட் பார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளீஸ்வரன் பழண்டியானன் சார்பாக உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
திருவாதவூர் பட்டவர் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. காளீஸ்வரன் டிரான்ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் காளீஸ்வரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இத்துடன் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது நிறைவு பெற்றது.
சுண்ணாம்பூர் நவீன் அவர்கள் வருக வருக. அண்ணா, மாட்டினுடைய உரிமையாளர்கள் மேடைக்கு வந்திருக்க, பரிசை பெற்றுக்கோங்க.
அன்னை வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர் தாங்களுடைய வெற்றி பரிசை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சியுடைய நிகழ்ச்சியானது இத்துடன் நிறைவடைகின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சியுடைய நிகழ்ச்சியிற்கு ஒத்துழைப்பு கொடுத்த
நிகழ்ச்சியை துல்லியமாக படம் பிடித்து நமக்கு பெருமை சேர்த்த ஊடகத்துறை நண்பர்களுக்கும்.